Hi friends, இன்றைக்கி அம்மாவோட அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். அதாவது எங்கள் அம்மாச்சி வீட்டுக்கு வந்திருக்கிறோம். அங்கே என்னமோ மரத்தில் அச்சுமா பார்த்தோன்னே பறிக்கிறேன்னு சொல்லிட்டு தடி எடுத்துகிட்டு அங்கே போயிட்டு பறிச்சிட்டு இருந்தார்.
சத்தம் போட போறாங்கடா.
பார்த்தா
கோண புளி எங்க மாமா? என்ன புளி? கொடுக்கா புளியா? பாருங்க, இதுதான் சீத்தாப்பழ மரம்.
சீத்தாப்பழம் மரம்.
ஆனா சீத்தாப்பழத்தையே காணோங்க.
கிடக்குது. போ, போய் எடு. அமேசான் காட்டுக்குள்ள வந்த மாதிரி நம்ம காமிச்சிட்டு இருக்கு லூசு.
ஆமா, மருதாணி எத்தனை பேத்துக்கு மருதாணி பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்க.
இது சட்டி, இது டவுசரு.
மருதாணி செடியை பார்த்துட்டு இந்த பக்கம் திரும்பினா கொய்யாப்பழ மரம்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு மரம் ஏற ஆரம்பிச்சிட்டாங்க.
அவனை இது திட்டு மேல ஏத்தி விடு மாமா. அவன் ஏத்தி விட சொல்லி ராவடி பண்றான். இல்ல அவ்வளவுதான். இந்த மரத்துல ஏத்தி விடு மாமா, தொங்குட்டும் கிளை உடைய போகுது.
அப்புறம் கொய்யாப்பழ மரத்துலேருந்து பழத்தை பறித்து ஒவ்வொன்றா போட கேட்ச் பிடிச்சி அவங்க எங்கிட்ட போட, அப்புறம் சாப்பிட போயாச்சு. சாப்பிட போனால் பிரியாணி, சிக்கன் பிரியாணி ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அச்சுமாக்கோட ஃபேவரட் அது. அப்புறம் சாப்பிட்டு வெளியே அப்படியே எந்திரிச்சு வந்து பார்த்தா ஐஸ்கிரீம் சவுண்டு. பார்த்தா குச்சி ஐஸ் வச்சுட்டு விற்றுட்டு வந்திருந்தாங்க. சேமியா ஐஸை சாப்பிட்டுட்டு அப்படியே பை பாய் சொல்லி கிளம்பியாச்சு.